கொடி எடுத்துட்டு போகக்கூடாது, கொடி எடுத்துட்டு போனாலும் தோலுக்கு மேலே தூக்கக்கூடாதான், தோலுக்கு கீழே தான் வச்சிருக்கணுமா, அதுவும் சுருட்டி வச்சிருக்கணுமா, இந்த மாதிரி சொல்றாங்க. நம்ம கட்சி கொடியை எடுத்துட்டு போறதுக்கே எல்லா இடத்துலயும் அந்த மாதிரி சொல்லும் போது நமக்கு அது ரொம்ப மன அழுத்தத்தை உண்டாக்குற மாதிரி ஆகுது. வள்ளுவர் கோட்டத்துல வந்து சீமான் அண்ணன் வந்து போராட்டம் நடத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப எவ்வளவு தடை போட்டிருப்பாங்க. நார்மலா பொதுமக்கள் போறது போவாங்க, அவங்க பாட்டு அவங்க போராட்டத்தை ஒரு ஓரமா நடத்துவாங்க. அந்த மாதிரி தாவேகாக்கு நடத்த அந்த இடத்துல கொடுக்க வேண்டியதானே, ஏன் கொடுக்கல? நிறைய சேனல்ல என்ன சொல்றாங்க, சுண்டல் விற்கவும் வேர்க்கடலை விற்கவும் தான் அன்னைக்கு வந்து வியாபாரமே ஆகலைன்னு. அங்க வந்து சுண்டல் சாப்பிடும் வேர்க்கடலை சாப்பிடும் வந்த இடம் கிடையாது. அஜித் அண்ணனுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, இருபத்தி நாலு அண்ணனுங்களுக்கு இந்த மாதிரி முன்னாடி நடந்திருக்கு, அந்த ஒரு ஆதங்கத்தை தெரிவிக்க வந்த ஒரு களம் அது. அந்த இடத்துல வந்து இவங்க வந்து நியூஸ் சேனல்ல எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, வியாபாரம் பண்ண வந்தவங்களுக்கு வியாபாரம் ஆகலைன்னு. அங்க வியாபாரம் பார்த்து சாப்பிட்டு போற பொருட்காட்சி நடத்த வந்த இடமா அது. சாதாரணமா ஒருத்தர் ஃபேமிலியோட அவர் போறாரு, அவரு அன்னைக்கு ஒயிட் ஷர்ட் போட்டு வந்தாரு, அவரை கூட சுத்தி போக சொல்றாங்க. அவர் சொல்றாரு, நான் போராட்டத்துக்கு வரல, ஃபேமிலியோட போறேன்னு. அவரையும் அவங்க திருப்பி விடுறாங்க.
சார், சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் காவல் நிலையத்தில் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டு அடித்துக் கொல்லப்பட்ட அஜித்குமாருக்கு நீதி கேட்டு சென்னையில வந்து மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து தவெக சார்பில் நடத்திருந்தீங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு முதல் முறையா வந்து கட்சியோடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து கலந்துகிட்டாரு. அவர் கலந்துகிட்டதும் அந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை வந்து உள்ளாக்கியிருக்கு. முதல்ல இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு உங்க கட்சியோட தலைவர் வந்திருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப மகிழ்ச்சியா எதிர்பார்க்குறோம். ஏன்னா அவர் நிறைய விஷயத்துல வந்து இப்பதான் வந்து, ஏன்னா வராம இருந்துட்டு இப்ப நிறைய இதுக்கு உள்ள ஈவெண்ட்டுக்கெல்லாம் வராரு, இந்த மாதிரி ஸ்டேஜ் மீட்டிங்க்கு. அதனால ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்கிறோம்.
ஓகே. ரெண்டாவது, அவர் வந்து மூணு நிமிஷம் மட்டும்தான் பேசினாரு அப்படி ஒரு சர்ச்சை உருவாகி, ஏன் இன்னும் கூடுதலாக அவரால் பேச முடியல?
அது வந்து நமக்கு தான் எல்லா இடத்துலையும் தடை கொடுக்குறாங்களே. நமக்கு எத்தனை தடை கொடுத்துருந்தாங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. எத்தனை மணிக்குள்ளே வரணும், ஒரு பதினெட்டு தடை நமக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும் போது நம்ம எப்படி, நான் அவங்கள மீறி இப்போ ஆளுங்கட்சி யார் இருக்காங்கன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்கள மீறி நம்மளால எதுவும் பண்ண முடியாதுல்ல. நம்ம அவங்களுக்கு ஒத்துழைச்சு நம்ம போகிறோம். அப்போதான் அடுத்தடுத்த காலத்தில் நம்ம எல்லாருமே தளபதி சந்திக்க முடியும்னு சொல்லிட்டு ஒத்துழைச்சு போகிறனால நம்ம தளபதி அந்த வழியை நோக்கி போறாரு. நம்ம அஃபென்ஸ் எதுவுமே பண்ணலை. அவங்க சொன்ன மாதிரி எல்லா டைம்லையுமே எல்லாமே கரெக்டாக பண்ணிட்டு நம்ம முன்னாடி போயிட்டு இருக்கோம்.
ஓகே, நீங்க சொன்னீங்க பல வா பல இடங்கள்ல வந்து தடுப்பு போடப்பட்டதா சொல்லி, இப்போ நீங்க வந்து ஏதாவது தடுப்பு எதிர்கொண்டீங்களா? என்ன மாதிரி தடுப்புகள்லாம் வந்து காவல்துறை சார்பாக போடப்பட்டது உங்களுக்கு?
நாங்கள் இங்கே நம்ம அண்ணா நகர் மேற்கு மாவட்டம் ஏஎஸ் பழனி அண்ணன் அவர் சார்பாக நம்ம அங்கே போனோம் ஆர்ப்பாட்டத்துக்கு. இங்கேருந்து போகும்போது இங்கேயே வந்து அவர் ஆஃபீஸ் இங்கே வந்து அண்ணா ஆர்ச்சாண்ட தான் இருக்குது. இங்கேருந்து போகும்போதே எங்கள் எல்லாருமே தடுத்தாங்க, இங்கே நிற்காதீங்க, கூட்டம் போடாதீங்க. நம்ம ஒரு கும்பலாக போனால் தான் வந்து அந்த இடத்துக்கு ஒரு மரியாதையாக இருக்கும். எல்லா ஊர்லேருந்தும் எல்லா இடத்துல இருந்தும் மாவட்ட சார்பாக ஒரு அணியாக வருவாங்க. அந்த அணியை கலைக்க இங்கே ஒவ்வொரு இடத்துல அவங்களுக்கு தெரியும் எங்கே மாவட்ட ஆஃபீஸ் இருக்குது, பகுதி ஆஃபீஸ் எங்கே இருக்குது. அந்த இடத்துல வந்து அந்த கூட்டத்தை கலைச்சி தடையை ஏற்படுத்தலான்னு பார்த்தாங்க. ரெண்டாவது, அங்கே போகிற வழியிலேயே கொடி எடுத்துகிட்டு போகக்கூடாது. கொடி எடுத்துகிட்டு போனாலும் கொடி தோலுக்கு மேலே தூக்கக்கூடாதான், தோலுக்கு கீழே தான் வச்சிருக்கணுமா, அதுவும் சுருட்டி வச்சிருக்கணுமா, இந்த மாதிரி சொல்றாங்க. நம்ம வந்து நம்ம கட்சி கொடியை எடுத்துட்டு போறதுக்கே எல்லா இடத்துலயும் அந்த மாதிரி சொல்லும் போது நமக்கு அது ரொம்ப மன அழுத்தத்தை உண்டாக்குற மாதிரி ஆகுது.
இல்லை, இது ஆர்ப்பாட்டம் வரும்போது வந்து இந்த தடைங்கிறது எல்லா கட்சிகளுக்கும் போடப்படுதா, இல்லை குறிப்பா தாவேக்காக்கு மட்டும் தடைகள் போடப்படுதா?
எல்லா கட்சிக்கும் போடுவாங்க, ஆனா தாவேக்காக்கு ரொம்ப அதிகமா போடுறாங்க. அதுதான் ஏத்துக்க முடியாம கருத்தா இருக்கு. ஏன்னா இப்ப எப்படி சொல்றதுன்னா, மத் வள்ளுவர் கோட்டத்துல வந்து சீமான் அண்ணன் வந்து போராட்டம் நடத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப எவ்வளவு தடை போட்டிருப்பாங்க? நார்மலா பொதுமக்கள் போறது போவாங்க, அவங்க பாட்டு அவங்க போராட்டத்தை ஒரு ஓரமா நடத்துவாங்க. அந்த மாதிரி தாவேக்காக்கு நடத்த அந்த இடத்துல கொடுக்க வேண்டியதானே, ஏன் கொடுக்கல? காலையில ஒரு எட்டு மணிக்கு கிளம்பணும் நம்ம இங்க அண்ணா ஆச்சாண்ட இருந்து, அங்க போய் சேர்றதுக்கே எங்களுக்கு பதினோரு மணி ஆகுது. அப்போ நாங்க எவ்வளவு தூரம் நடந்திருப்போம், என்னென்ன தடையை எதிர்பார்த்திருப்போம் நீங்களே பாருங்க. எல்லா இடத்துலயுமே வந்து போலீஸ் வந்து இந்த பக்கம் போங்க, ஒயிட் ஷர்ட்டு போட்டு போனாலே, ஒரு சாதாரணமா ஒருத்தர் ஃபேமிலியோட அவர் போறாரு, அவரு அன்னைக்கு ஒயிட் ஷர்ட்டு போட்டு வந்தாரு, அவரை கூட சுத்தி போக சொல்றாங்க. அவர் சொல்றாரு நான் போராட்டத்துக்கு வரல, ஃபேமிலியோட போறேன்னு, அவரையும் அவங்க திருப்பி விடுறாங்க. பொதுமக்கள் யாரு, பொலிட்டிஷியன் யாருன்னு கூட பார்க்காம எல்லாருமே அவங்க மாற்று வழியில அமுச்சு விடுறாங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து அந்த போராட்டத்துக்கு யாருமே போகக்கூடாது. ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் நம்ம சுத்தி போனோம்னா நமக்கே வந்து ஒரு களைப்பு ஏற்பட்டு நின்றுவோம். யங்ஸ்டர்ஸ் பசங்க எல்லாருமே போயிடுவாங்க, தளபதி வராரு, ஆனந்த் அண்ணா வராங்க, எல்லாருமே வராங்கன்னு சொல்லிட்டு நம்ம போயிடுவோம். ஆனா மகளிர் அணி நிறைய பேர் இருக்காங்க, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அடிக்கிற வெயில் எல்லாத்துலேயும் கடந்து அவங்க வராங்க, அவங்களுக்கு எவ்வளோ ஒரு இதுவாக இருக்கும். அந்த மாதிரிலாம் நிறைய பண்றாங்க நமக்கு.
ஓகே, இந்த ஆர்ப்பாட்டத்திலே வந்து அந்த கூடுற கூட்டம் வந்து ஒழுங்கினமா இருந்தாங்க, அதுக்கு நடுவில் இந்த பேரிகார்டெல்லாம் உடைச்சாங்கன்னு சொல்லி அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குல்ல, எப்படி பாக்குறீங்க அதை?
ம். அது வந்து அன்னைக்கு ஊடகம் சேனல் நிறைய பேர் வந்திருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. யூடியூப் சேனல், அப்புறம் டிவி சேனல் எல்லாமே நிறைய பேர் வந்திருப்பாங்க. அதில் வந்து யார் வந்து அதிகமாக வந்து அந்த மாதிரி ஒரு பேடான இது வைப்ரேட்டாக ட்ரோல் பண்ணியிருப்பாங்க. நீங்களே ஒரு சேனலை மட்டும் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதில் மட்டும்தான் தாவேக்காவை பற்றி அப்படி சொல்லியிருப்பாங்க. ஏன் அதே சேனலில் கூட சொன்னாங்க, எங்கள் கட்சி தோழர்கள் எல்லாருமே, எங்கள் அண்ணன்கள் எல்லாமே என்ன சொன்னாங்க, நாங்கள் சரி பண்ணி தரோம், மாவட்ட சார்பிலையும் அதான் சொன்னாங்க, மாநில சார்பிலையும் அதை நாங்கள் சரி பண்ணி தரோம். கூட்ட நெரிசலில் ஒரு கம்பி, அவ்வளோ தரமற்ற கம்பி போட்டிருக்காங்க இந்த அரசியல் எல்லாருமே. அதை நம்ம பண்ணித்தரோம் தான் நாங்கள் சொன்னோம், நாங்கள் பண்ணி தர மாட்டோம். ஏன்னா அது வந்து பொது சொத்து, நம்ம வரி பணத்தில் செலுத செலுத்தப்பட்டு இது பண்ண இதுதான். அதனால வந்து அது கட்சி பொறுப்பேற்று பண்ணித்தரேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த விஷயத்த அவங்க விடாம ஏதாவது ஒரு சின்ன விஷயம் கிடைச்சா பெருசு பண்ணலாம் தேடிக்கிட்டே இருந்தாங்க. அங்கே தண்ணி பாட்டில் விற்க வந்தாங்க தெரியுமா? தண்ணி பாட்டில் விற்க விடாம போலீஸ்கார காவல்துறை அண்ணனுங்க எல்லாமே அவங்கள வந்து விலக்கி விட்டாங்க, இங்கே தண்ணி விற்க கூடாதுன்னு. அதுவும் நம்ம பசங்க கிட்ட வீடியோ இருக்கு, பார்த்தாங்க, எல்லாமே இருக்கு. அந்த மாதிரி வந்து தண்ணி பாட்டில் விற்கக்கூடாது. நிறைய சேனல்ல என்ன சொல்றாங்க, சுண்டல் விற்கவும் வேர்க்கடலை விற்கவும் தான் அன்னைக்கு வந்து வியாபாரமே ஆகலைன்னு. அங்கே வந்து சுண்டல் சாப்பிடவும் வேர்க்கடலை சாப்பிடவும் வந்த இடம் கிடையாது. ஒரு வந்து ஒரு ஒரு தோழருக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, அஜித் அண்ணனுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, இருபத்தொம்போது இருபத்தி நாலு அண்ணனுங்களுக்கு இந்த மாதிரி முன்னாடி நடந்திருக்கு, அந்த ஒரு ஆதங்கத்தை தெரிவிக்க வந்த ஒரு களம் அது. அந்த இடத்துல வந்து இவங்க வந்து நியூஸ் சேனல்ல எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, வியாபாரம் பண்ண வந்தவங்களுக்கு வியாபாரம் ஆகலைன்னு. அங்க வியாபாரம் பார்த்து சாப்பிட்டு போற பொருட்காட்சி நடத்த வந்த இடமா அது. ஆஹ் இந்த மாதிரிலாம் நிறைய பேசுனாங்க.
கூ- கூடுதலா வந்து தவெக தொண்டர்கள்லாம் ஆர்ப்பாட்டத்தை முடிச்சுட்டு கலைஞர் சமாதிக்கு போனாங்க, கலைஞர் சமாதியை பார்த்தாங்க விமர்சனம் வருது.
ம் அவரு கலைஞர், அவர் வந்து நம்ம முன்னாள் முதல்வர் தானே அவரு.
ம் ஆமா,
அவரை போய் பார்க்கறது ஏதாவது தப்பு இருக்கா?
எல்லாரும் போய் பார்க்கலாம்.
எல்லாரும் பார்க்கலாம்ல. எங்க தளபதி எங்களுக்கு என்ன வழி சொல்லி கொடுத்துருக்காருன்னா, எல்லாருமே நமக்கு வந்து மரியாதை கொடுத்து போய் சென்று பார்த்துட்டு வரணும் தான் சொல்லியிருக்காரு. அவர் ஒரு முன்னாள் முதல்வர், அவரை போய் பார்க்கறது தப்பு இல்லையே.
ம்
அந்த மாதிரி தான் வந்து நம்மளோட தோழர்கள் எல்லாருமே போய் பார்த்துட்டு வந்தாங்க. அதையே வந்து அவங்க வந்து ஏன் அவர் வந்து அந்த மாதிரி பார்க்கக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா, அவங்களுக்கே பிடிக்கலையான்னு நாங்கள் வந்து பார்க்கறது, நாங்கள் வந்து பார்க்கறது அவங்களுக்கு பிடிக்கலையா என்ன?
ம்
ஒரு முன்னாள் தலைவர் எங்களுக்கு, அவர் ஒரு எழுத்தாளர், ஒரு அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை நாங்கள் பார்த்து வழிபட்டு வர்றதுல தப்பு இல்லைல்ல.
ம்
அதுல இத்தனைக்கும் நாங்கள் பெருமைப்படணும். எங்க கட்சி கொடியோடு அவங்க இடத்துல உள்ள போய் பார்த்துட்டு வரோன்றதை அவங்க பெருமைப்படணும்.
கூடுதலா வந்து என்னன்னா, இப்ப மேடையில பேசின பேச்சு அப்படிங்கிறது குறிப்பா வந்து டிஎம்கே வந்து சாடுற மாதிரி தான் இருந்துச்சு. இருபத்தி நாலு மரணங்கள் தான் குறிப்பிடுறீங்க, ஏடிஎம்கே ஆட்சியிலும் ஏகப்பட்ட மரணங்கள் வந்து நடந்துச்சு.
ம்
அப்ப ஏடிஎம்கே நீ குறிப்பிடாம ஏன் டிஎம்கே ஆட்சியை மட்டும் நீ குறிப்பிடுறீங்கன்னு கேட்கப்படுது.
ஆஹ் இது நல்ல கேள்விண்ணா. இப்போ வந்து ஏடிஎம்கே அவங்க வந்து நம்ம எதிராகவே இல்லை. அவங்க நமக்கு இப்போதைக்கு எதிர்கட்சி யாருன்னு பார்த்தா நம்மளே முடிவு பண்ணிக்கிட்டோம்.
ம் ம்
அதனால தான் நம்ம தளபதி யாரை குறிப்பிட்டு பேசுறாருன்னு அது எல்லாருக்குமே தெரியும்.
ம்
அதனால அந்த ஒரு தாக்கம் மட்டும்தான் இருக்கு. அவங்க வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அவங்க இதுல நடந்திருக்கலாம். அப்போ வந்து நாங்கள் இல்லை, அப்போ அரசியல் எதிர்கட்சியா நாங்கள் வந்து முடிவாகலை.
ம்
இப்போ எதிர்கட்சின்னு சொல்ல முடியாது, கேள்வி கேட்குற இடத்துல இப்போ நாங்கள் இருக்கோம். அவங்க ஏடிஎம்கே ஆட்சியில் இருக்கும் போது நாங்கள் கேள்வி கேட்குற இடத்துல இல்லை. அப்போ நாங்கள் மக்கள் இயக்கமாக இருந்தோம். அதனால தான் இப்போ நாங்கள் கேள்வி கேட்குறோம். இப்போ கேட்கும் போது வந்து ஸ்ப்ளிட் பண்ணி விட்றாங்க, அவ்வளோதான்.
ஓகே. நான் குறிப்பா வந்து இந்த மரணம் நிகழ்த்தப்பட்டது காவல்துறையால, காவல்துறையில் இருக்கிற நபரை தான் அடிச்சு அஜித்குமாரை வந்து சாகடிச்சாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது மேடையில் ஒரு இடத்துல கூட வந்து இந்த காவல்துறையை கண்டிச்சு வந்து Vijay அவர்கள் பேசல இல்லையா, அதுவும் ஒரு வாதம் உருவாக்கியிருக்கு.
இப்போ மற்ற கட்சிக்கும் நம்ம கட்சிக்கும் தலைவரோட இது அப்படிதான். இது வரைக்கும் நீங்கள் நடந்த ஒரு இது ஈவெண்ட்லேயோ ஒரு பிரச்சனையிலையோ ஒரு மாநாட்லேயோ ஒரு எதை எங்கேயுமே வந்து ஆபாசமான வார்த்தை, தவறான வார்த்தை எந்த உறுப்பினர், கட்சி உறுப்பினர் எங்கேயுமே பேசுனது கிடையாது தாவைக்கால. அது மட்டும்தான் எங்கள் தளபதி சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி யாருமே தாக்கம் அடித்து மற்றவங்களோட மனத்தை புண்படுத்தி எங்கள் தலைவர் பேசுனது கிடையாது. எங்களை பேசவும் சொல்ல விட மாட்டாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் எங்கள் கட்சியில் வந்து ஒரு கோட்பாடோடு நாங்கள் போயிட்டு இருக்கோம், கட்டமைப்போடு. அது ஒன்று மட்டும்தான். இல்லைன்னா எங்கள் தளபதி வந்து எல்லாரையுமே தாக்கத்தோட, இப்போ நிறைய பேர் பேசுகிறாங்க, சீமான் அண்ணா பேசுகிறாங்க, சாட்டை முறை அண்ணா பேசுகிறாங்க, அவங்கெல்லாம் எவ்வளோ ஒரு தாக்கத்தோட பேசுகிறாங்க. ஒரு சின்ன குழந்தைங்க எல்லாமே அந்த டிவி சேனலில் பார்ப்பாங்க.
எல்லாருமே பார்ப்பாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு வார்த்தை இருக்கா, இந்த மாதிரி. இப்ப காவல்துறை வந்து அவங்களும் நம்மளுக்கு நண்பர்கள் தான், அவங்களும் நம்ம அண்ணன்கள் தான். நம்ம வீட்டிலையும் எல்லார் வீட்டிலையும் ஒரு காவல்துறைகள் இருப்பாங்க. அவங்கள வந்து நம்ம தப்பா, அவங்க வந்து அவங்க தொழில் அவங்களோட வேலையை அதை செய்யறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள நம்ம அப்படி பேசும்போது அது தப்பாயிடும்ல. என்ன நம்ம போராட்டம் என்னமோ அதை மட்டும் பண்ணதான் வந்தோம். அவங்களுக்கும் நம்ம தாக்கம் எதுவுமே கிடையாது.
குறிப்பா இதுலயே வந்து இந்த அஜித்குமார் அடித்து கொன்ன அந்த ஐந்து காவலர்களை வந்து கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டாச்சு, அவங்க சிறையில வந்து அடைச்சாச்சு. அப்படி இருக்கும்போது கூடுதலா எதுக்கு அடுத்த கட்ட போராட்டம் இது?
அதுதான் நான் இப்ப வந்து துருப்பு சீட்டுன்னு ஒருத்தவங்க இருப்பாங்களே, இதை ஏவி விட்டவங்கன்னு சொல்லிட்டு இப்ப தண்டிக்கப்பட வேண்டியவங்க இன்னும் தண்டிக்கப்படலை. அதுதான் தளபதியோட நோக்கம். அவங்கள தண்டிக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த போராட்டத்தை நடத்தினது. தப்பே செய்யாம அந்த நீதிமன்றத்தில் கூட சொல்லுவாங்க, ஆயிரம் குற்றவாளி வந்து தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுன்னு. அது மட்டும்தான், அதுக்கு ஒரு நீதிக்கோசம் தான் நாங்க நிக்கிறோம்.
ஓகே, குறிப்பா வந்து முதல்ல வந்து Vijay பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, அஜித்குமார் குடும்பத்திட்ட முதலமைச்சர் வந்து சாரி கேட்டாரு, ஆனா முன்னாடி இருபத்தி நாலு குடும்பங்கள் இருக்கு, இவங்ககிட்ட நீங்க சாரி சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்கறேன். உங்களுக்கு தேவை சாரி தானா?
சாரி மட்டும் இல்லைங்க, நிவாரண நிதின்னு ஒன்று இருக்கு. இப்போ அஜித்குமார் அண்ணன் குடும்பத்துக்கு மட்டும் நிவாரண நிதி கொடுத்துருக்காங்க. மீதி இருக்க இருபத்தி நாலு பேருக்கும் அவங்களுக்கும் நிவாரண நிதி கொடுக்கணும்ல. கள்ளக்குறிச்சியில வந்து அந்த க கள்ளச்சாராயத்துல அந்த அறுபது பேர் இறந்துருப்பாங்க, அவங்களுக்கு வந்து பத்து லட்ச ரூபாய் நிவாரண நிதி கொடுத்தாங்க. இப்போ இதுல வந்து இந்த ஒரு லாக்அப் டெத்து, இது ஒரு கவர்மெண்ட் மூலியமா நடந்த ஒரு இது சம்பவம் தான். இப்போ இதுக்கு இறந்துருக்கும் போது நம்ம வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் நிவாரண நிதி கொடுத்தா அது ஏத்துக்கப்பட முடியுமா? ஒரு உயிரோட மதிப்பு ரெண்டு லட்ச ரூபா தானா? இதுக்கு முன்னாடி நடந்த இருபத்தி நாலு பே பேருக்கும் கொடுக்கலாம்ல. இப்ப நாங்க இப்ப தளபதி சொல்லி தான் அன்னைக்கு ஸ்டேஜ்ல ஏத்தும் போது தான் இந்த இருபத்தி நாலு பேரும் உங்களுக்கு தெரியும். அந்த சாரிக்கு ஏற்கணும்னு சொல்லிட்டு நாங்க இது பண்ணல. மற்ற குடும்பத்துக்கும் இந்த தாக்கம் எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி இன்னும் ஏகப்பட்டது நடந்திருக்கு. இப்ப நாங்க கண்டுபிடிச்சி எங்களோட இது மூலியமா தோழர்கள் மூலியமா கண்டுபிடிச்சதான் இருபத்தி நாலு பேரு.
அடுத்த கட்டமா வந்து இப்ப முதல் மாநாடு நடந்து முடிஞ்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்ப மதுரையில வந்து மாநில மாநாடு நடைபெற போறதா அறிவிக்கப்பட்டு அதுக்கான பூமி பூஜை வந்து நடைபெற்றிருக்கு. இது உங்க உங்க மத்தியில் என்ன எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்கு?
இதுக்கு என்னென்ன தடை போட போறாங்கன்றதுதான் ஒரு தாவைக்கானாலே தடையா எதிர்பார்த்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் நல்லபடியா நடக்கணும்னு வந்து எல்லாருமே ரொம்ப ஆசையா ஆவலோட வெயிட் பண்றோம். அப்ப தளபதியோட ரெண்டு கோட்டை ஒன்று இருக்கு, ஒன்று கேரளா, இன்னொன்று மதுரை. அங்க எவ்வளோ தவெக தொண்டர்கள் இருப்பாங்க. அவர் சும்மா அன்னைக்கு போனார் அந்த பக்கமா, அப்பயே எவ்வளோ தாக்கத்தை எதிர்பார்த்திருப்பாங்கன்னு பாருங்க. நான் ரீசெண்டாக கோயம்புத்தூர்ல ஒரு ஒர்க் விஷயமா போயிருந்தேன். அப்போ அன்னைக்கு வந்து ரெண்டு தலைவர்கள் அங்கே வந்திருந்தாங்க. இது அன்னைக்கு வந்து ஒரு கட்சி தலைவரும் அன்னைக்கு வந்திருந்தாரு கோயம்புத்தூர்ல. அன்னைக்கு தளபதியும் வந்திருந்தாரு. அன்னைக்கு வந்து தளபதியை பார்க்க மட்டும்தான் அந்த கோயம்புத்தூரே சம்பிச்சு போச்சு. அங்க போற வழியில அன்னைக்கு ஆட்டோல வந்து மைக்ல வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு போவாங்கல்ல, அப்ப வந்து இந்த மாதிரி எங்க கட்சி தலைவர் வந்திருக்காரு, எல்லாரும் வந்து பாருங்க பாருங்க அனௌன்ஸ் பண்ணாங்க. எந்த ஒரு அறிவிப்புமே இல்லாம தேடி போய் பாக்குறது தான் தளபதியோட தொண்டர்கள். அப்போ மாநாடு, அடுத்த மாநாடு அதுக்கு தான் காத்துட்டு இருக்காங்க. எவ்வளோ ஊர்ல இருந்து வருவாங்க. ஆனா அவங்க இப்ப இருக்க எல்லா ஒரு அரசியல் கட்சிகளுக்கும் ஆளும் கட்சிகளுக்கும் ஒரு வேண்டுகோள்னா, இந்த ஒரு மாநாடை வந்து கொஞ்சம் நல்லபடியா நடத்தி கொடுக்க நீங்க கொஞ்சம் ஒத்துழைங்க. ஏன்னா அப்பதான் அடுத்த வருஷம் நாங்க கொஞ்சம் உங்களுக்கு ஒத்துழைக்க முடியும். ஏன்னா அடுத்த வருஷம் நாங்க தான் இருப்போம்னு எல்லாருக்குமே தெரியும்.
இல்ல, குறிப்பா வந்து இவ்வளவு கூட்டம் வந்து கூடுனாலும் பெரும்பாலும் வரவர்கள் யாரும் ரசிகர்கள் தான். இந்த ரசிகர் வந்து கட்சியோட தொண்டர்களா மாறல, இது வந்து பெருமளவு ஓட்டுல வந்து பாதிப்பு ஏற்படுத்தாதுன்னு சொல்றாங்களே, வரவங்க வந்து ரசிகர்களா தொண்டர்களா?
எப்படிலாம் வந்து நம்ம தவெக இந்த மாதிரி பேச முடியுமா? ஏன் ரசிகர் தொண்டர்கள்லாம் எம்ஜிஆருக்கும் வந்து ரசிகர் தான் தொண்டர்களாக மாறினாங்க. அவரு எவ்வளோ பெரிய தலைவர், அவர் வந்து எவ்வளோ ஒரு ஓட் பேங்க்ல ஜெயிச்சிருப்பாரு. அதே மாதிரி தான் நாளைக்கு ஜெயிக்க போறாங்க. இந்த மாதிரி சும்மா சும்மா இதெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் சொன்னா ட்ரோல் பண்ணோம்னா அவங்க வந்து ஆஹ் இப்பெல்லாம் இருக்காங்க. மக்கள் பொதுமக்களுக்கு தெரியும் எங்க எங்க என்னென்ன நலத்திட்டம் உதவி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. தண்ணீர் பந்தல் வந்து நாங்க வைக்கிறத பார்த்துட்டு மற்ற கட்சி எல்லாமே ஓப்பன் பண்ணி வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க தண்ணீர் பந்தல். அதே மாதிரி ஒவ்வொரு சின்ன விஷயம், நாங்கள் மோர் பந்தல் ஓப்பன் பண்ணோம். அதுக்கப்புறமேட்டு குழந்தைங்களுக்கு வந்து நோட்டு புக்கு எல்லாமே கொடுத்துப்போம். நேற்று கூட காமராஜர் பிறந்த நாளுக்கு வந்து எல்லா ஸ்கூல்லையும் போயிட்டு நோட்டு புக்கு எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். ஏன் இது வந்து மற்ற கட்சி எங்கேயுமே நான் வந்து பார்க்கல, இந்த மாதிரி எங்கேயுமே ட்ரெண்டிங்காக நான் பார்க்கல. ஏன்னா தவெக தொண்டர்கள் என் தளபதியோட அறிவுறுத்தல் ஒவ்வொரு மன்ற வாரியாகவும் மாவட்ட வாரியாகவும் வட்டம் வாரியாகவும் எல்லா இடத்துலையும் எல்லாம் போய் சேரணும் மட்டும்தான். குழந்தைங்களுக்கு முட்டைப்பால் ரொட்டி திட்டம்னு ஒன்று கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு ஒரு திட்டத்தை தொடங்கணும்னா நூறு நாள் நூறு வாரம் கரெக்டாக கொடுக்கணும். ஒரு வாரம் கொடுக்கலனாலும் அவங்க அடிப்பட்ட தொண்டையிலேருந்து நீக்கப்படுவாங்க. அந்த மாதிரி எல்லா ஒரு இதோட தான் தளபதி நடத்திட்டு இருக்காரு. ஒரு விஷயம் எடுத்தோம் கவுத்தோம் நாங்கள் வந்து பண்ணலை. மக்கள் இயக்கத்துல இருந்து எல்லா நலத்திட்ட உதவியும் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப கட்சியா வரும்போது அவங்க கண்ணுக்கு வந்து நாங்க கெட்டவங்களா தெரியும், அப்போ நாங்கள் நல்லவங்களா தெரிஞ்சோம். இது மட்டும்தான் அவங்களோடது. ஏன் தளபதி பிறந்த நாள் நடந்தது இருபத்தி ரெண்டாம் தேதி. அப்போ வந்து ஒரு பேனர் ஒன்று வந்து அண்ணா நகர் சார்பாக, எங்க பழனி அண்ணா சார்பாகவும் நந்தா அண்ணா சார்பாகவும் வட்ட நிர்வாகி எல்லா சார்பாகவும் ஒரு பேனர் நான் வச்சோம். மன்ற நிர்வாகிகள் எல்லாருமே பசங்க எல்லாருமே வந்து ஒர்க் போயிட்டு சின்ன சின்ன ஆசைங்களுக்கு சேர்த்து வச்ச காசு ஒரு தளபதி பிறந்த நாளைக்கு பெருசாக பண்ணணும்னு சொல்லிட்டு செடி கண்கள் கொடுத்தோம். நாங்கள் எல்லாருமே வந்து என்னென்ன தளபதிக்கு என்னென்ன கொடுக்கலாம்னு தான் ரத்த தான முகாம் நடத்தியிருக்கோம் எல்லாமே. இந்த தடவை தளபதி பிறந்த நாளைக்கு மரக்கண்கள் கொடுக்கலாம்னு முடிவு பண்ணி நாங்கள் இறங்கணும். அந்த பேனர் வந்து அவங்களுக்கு கார்பரேஷனில் போயிட்டு பர்மிஷன் வாங்க சொல்லி காவல்துறை அண்ணன்னு சொல்லுவாங்க. அவங்க கிட்ட போனால் அவங்க கார்பரேஷனில் இப்படியே மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்ட்டுருவாங்க. ஆனால் எங்களுக்கு தெரியாது. ஆனால் வச்சதுக்கு அப்புறம் காலையில் வந்து அதை எடுக்க சொல்கிறாங்க. அது ஏன்னு எங்களுக்கு புரியல. அதே மாதிரி ஒரு மற்ற கட்சி வந்து அதே ரோட்டில் பேனர் எல்லாமே வைக்கிறாங்க. அப்போ அவங்கள எடுக்க சொல்ல மாட்டாங்க. பசங்க எவ்வளோ ஆசைப்பட்டு வச்சிருப்பாங்க அந்த பேனரு. எட்டுக்கு அறுபது அண்ணா நகர் முதல்ல வச்சிருக்கோம் நாங்கள் அந்த பேனரை. வந்து அது எடுத்து எங்ககிட்ட கொடுத்துட்டு போனாலும் பரவாயில்ல, நைஃப் போட்டு கிழிச்சு எடுத்துட்டு போறாங்க. அப்போ அந்த மனசுல வந்து இந்த தடவை ஒன்றை நாங்கள் அடுத்த வருஷம் ரெண்டா திருப்பி வைப்போன்ற ஒரு ஆதங்கம் இருக்குமா? நாங்க வளரல, நீங்க தான் எங்களை வளர்க்குறீங்களே சொல்ல போனா.
ஓகே, இந்த ஆர்ப்பாட்டத்திலே வந்து நிறைய தவெக தொண்டர்கள் வந்து மற்ற டிவி சேனல்லாம் பேட்டி கொடுத்துருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அதுல வந்து நிறைய பேர் வந்து ட்ரோல் பண்றாங்க.
ஆமாம். ம்
பேட்டி கொடுத்த பசங்க வந்து அரசியலற்ற பசங்களா இருக்காங்க, அரசியலே தெரிய மாட்டேங்குது, இதுதான் தாவேக்கோட தொண்டர் நிலைமைன்னு சொல்றாங்க. அவங்க என்ன பதிலா இருக்கும்?
ம் இப்படிதான் வந்து அவங்க ட்ரோல் பண்றேன்னு சொல்லி அவங்க வளரணும்னு சொல்லி ட்ரோல் பண்றாங்க. ஆனா நாங்க ஏற்கனவே வளர்ந்துட்டோம். சின்ன பசங்கன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே பண்றாங்க. எல்லா இடத்துலையுமே இந்த சின்ன பசங்க தான் இப்ப வளர்ந்துட்டு இருக்காங்களே. அவங்களுக்கு இப்ப வந்து இங் எங்க கட்சியில எவ்வளோ பெரிய அரசியல் காலத்துல இருந்து இருக்காங்க. பகுதியில வந்து நான் ராகவானந்தான்னா அவங்களும் எத்தனை வருஷமா உழைச்சிருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாருமே உழைச்சிட்டு தான் வந்திருக்காங்க மக்கள் இயக்கத்துல இருந்து. ஏன் அவங்க முன்னாடி போயிட்டு இந்த எல்லா விஷயத்தையும் பண்ணலாமே, ஏன் அவங்க பண்ணாம யங்ஸ்டர்ஸ் வச்சு எங்களை பண்ண வைக்கிறாங்க? நாங்க வளரணும், மற்ற கட்சி மாதிரி இந்த சின்ன பசங்க வளரக்கூடாது. நாங்க வளர்ந்துட்டு அப்படி பார்த்துட்டு போலான்னு சொல்லிட்டு மற்ற கட்சியில எல்லாம் எதிர்பார்ப்பாங்க. தாவேக்கால அப்படி கிடையவே கிடையாது. தளபதியோட அறிவுறுத்தல் படி ஒவ்வொரு விஷயம், சின்ன விஷயம் இங்க என்ன நடக்குது, வட்டத்துல நடக்குது முதல் கொண்டு எல்லாமே அங்க தெரியும். அப்படிதான் எல்லாமே நடத்திட்டு இருக்காங்க. சின்ன பசங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்ஸ். அதை விட மகளிர், மகளிருக்கு மட்டும்தான் முதல் உரிமை கொடுக்குறாரு தளபதி. எங்கேயுமே இந்த மாதிரி ட்ரோல் பண்றாங்க, இதை பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வளரணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க. ஆனா நீங்க என்னதான் வளருங்க, நாங்க ஏற்கனவே வளர்ந்துட்டோம். மக்களை போய் கேளுங்க. நீங்க சும்மாவே இப்ப நம்ம எல்லா விஷயமும் நம்மளை பார்த்து காப்படிக்கிறாங்க. நாங்க இந்த ஒரு நாள் இது சொல்லி எழுதிட்டு இருக்காங்க. இப்ப நாங்க இதுக்கு முன்னாடியே வந்து அதை ஆரம்பிச்சிட்டோம். எங்க எங்க குறைகள் நடக்குதுன்னு சொல்லிட்டு தளபதி வந்து அந்த ஒரு இது கொடுத்து பாக்ஸ் கொடுத்து ஃபில்அப் பண்ண சொன்னாங்க. வீடு வீடா போயிட்டு குறைகள் கேட்கறது இதுன்னு சொல்லிட்டு. அப்ப கேட்கும் போது கடைசியில வந்து நாங்க உண்மையை மட்டும் தான் எழுதியிருக்கோம். என்னென்ன கட்சி, என்னென்ன பேர், அந்த கட்சி பேரு நான் சொல்ல விரும்பல, என்னென்ன கட்சி, ஆனா நாங்க உண்மையை தான் எழுதியிருக்கோம். டிவிக்கேன்றத வரவேற்பு அதிகமாக தான் வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க என்ன குறைகள் கேட்டாங்களோ அவங்க பண்றாங்களோ இல்லையோ, அந்த ஒரு நாள் இதில் நாங்க பண்ணோம். எங்க தெருவில் வந்து குப்பை வண்டி வரலைன்னாங்க. உடனே வந்து அங்க ஏஓவை பார்த்து எங்க வட்ட நிர்வாகி முத்து அவர் வந்து உடனே போயிட்டு அவங்கள கிட்ட பார்த்து பேசி, இணைச்செயலாளர் அவர் போயிட்டு பேசி உடனே வந்து வர வச்சாரு. அதுக்கப்புறமேட்டு ஒரு ஸ்ட்ரீட்ல லைட் எரியலன்னு சொன்னாரு. உடனே அவங்கள போய் பார்த்து நாங்கள் எங்க எங்க மன்ற சார்பில் நாங்கள் யார்கிட்ட போய் நாங்கள் சொல்லுவோம்னா ஒரு வட்ட நிர்வாகி கிட்ட போய் சொல்லுவோம். அவங்க உடனே ஏற்பாடு பண்ணி எல்லாமே பண்ணாங்க. நாங்கள் உடனே உடனே எல்லாமே ஆக்ஷன் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, ஓகே சார். இவ்வளவு நேரம் எங்கள் நிகழ்வில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றிண்ணா.